தமிழக முதல்வர் அவர்கள் தொடர்ந்து சில காணொலி காட்சிகளை வெளியிட்டு மக்களிடையே கோரிக்கைகளை வச்சுட்டு இருக்காரு சார். சில சமயங்கள்ல வந்து அது வேடிக்கையாகவும் போய்விடுகிறது. இப்போ சமீபத்தில் ஒரு கோரிக்கையை வந்து காணொலி வாயிலாக முன் வச்சிருக்காரு சார். அவருடைய பிறந்த நாள் வருகிறது. என்னுடைய பிறந்த நாளை எப்போதுமே நான் வந்து ரொம்ப ஆடம்பரமாக கொண்டாட நான் ஆசைப்பட மாட்டேன். ஆனாலும் தொண்டர்களுக்காக நான் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ தொண்டர்களுக்கு நான் முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, மீண்டும் ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது நம்ம மீது திணிக்கப்படுகிறது. இந்த பாராளுமன்ற தொகுதியுமே மறுசீரமைப்பு பண்றாங்க. இதெல்லாமே தமிழகத்திற்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியதா இருக்கு. இதையெல்லாம் கழக கண்மணிகள் மக்களிடையே எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி பேசி ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. சரி, எப்படி சார் பாக்குறீங்க?
ஸ்டாலினுக்கு கொஞ்சம் சொரத்து குறைஞ்சிருக்கு. அவர் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு இருக்கிறார்னு பார்க்குறேன். ஏன்னா அந்த 10 ரூபா சாராய பாட்டில் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆனார்ல, அந்த நேரத்தில் அவர் கொடுத்த காணொலி பார்த்தீங்களா நீங்கள்? அப்படி பேசி மோதிப்பா மத்திய அரசாங்கமா அப்படிலாம் பேசியிருந்தார். இப்போ அப்படி பேசலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஏதோ ஒரு பயம் வந்திருக்குன்னு எனக்கு தோணுது. ஆனால் இந்த பயம்னு வந்த பிறகு ஒரு மனுஷனுக்கு புத்தி வேலை பண்ணாது, அதையும் நம்ம பார்க்குறோம். எங்கடா ஆட்சி போயிருமோ, இன்னொரு பயம் எங்கேருந்து வந்திருக்கு அப்படி தேடி பார்த்தா அந்த சாருங்கிறத மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்கிற பயம் வந்திருக்கு. என்ன சொல்றாங்க, அது ஒரு சார் இல்லை, 2 சார் இல்லை, 5 சார் இருக்கலாம், 6 சார் இருக்கலாம், அப்படியெல்லாம் ஆளாளுக்கு பேசி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அந்த சார் வந்ததுலேருந்து நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதை தவிர மத்திய அரசுக்கு எதிராக என்னென்னலாம் உண்டோ அவ்வளவும் பேசப்பட்டு வருகிறது. இன்னைக்கு எல்லாரும் அந்த சாரை மறந்துட்டாங்க. அந்த சாரை அப்படின்னா எனக்கு என்ன சந்தேகம்னா, இவர்கள் சொல்ற மாதிரி அதில் ஏகப்பட்ட சார் எல்லாரும் திமுக சார்பால் தான் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இவ்வளவு வெஹிமெண்டா புது புது இஷ்யூஸ் எல்லாம் கொண்டு வந்து அதை மறக்கடிக்கணும்னா அதில் எத்தனை விஐபிகள் இருந்திருப்பார்கள் என்ற எண்ணம் எனக்கு வருகிறது. இப்போ அடுத்தாப்புல அவர் காணொலியை நீங்கள் பார்த்தீங்களான்னு, அவர் ஏற்கனவே டிவி சீரியலில் நடித்தவர் தான். mkstalin ஒன்றும் நடிக்காதவர் கிடையாது. அவருக்கு நடிப்பு தெரியும், நல்லாவே நடிக்க தெரியும். ஆனால் என்ன, எந்த நடிகருக்குமே தனக்காக எழுத தெரியாது. அதுதான் பெரும்பாலான நடிகர். யாரோ அந்த நக்கீரன் கதையில வர்ற மாதிரி மண்டபத்தில் எழுதி தர்றவங்களை வாசிக்கிறவர்களாக இருப்பார்கள். இந்த மண்டபத்தில் எழுதி தர்றவன் ரைட்டா எழுதி தர்றானா பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நாம் வந்து மூளை சமன்பாடோடு இருக்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வருதுங்க. ஏன் அந்த கேள்விக்குறி வருகிறது? அவர் என்ன சொல்றாரு? உடனே இருமொழி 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 கொள்கையை விட்டு தமிழ்நாடு மாறாது. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையெல்லாம் கிடையாதுங்க, இருவேறு மொழி கொள்கை. நல்லா புரிஞ்சுக்குங்க, இருமொழி கொள்கை இல்லை, இருவேறு மொழி கொள்கை. ஒரு மொழி கொள்கை தனியார் பள்ளிகளுக்கு, ஒரு மொழி கொள்கை அரசு பள்ளிகளுக்கு. இப்படி இருவேறு மொழி கொள்கை தமிழ்நாட்டில் இருக்குங்கிறதான் இவர் இருமொழி கொள்கை இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு சொல்லிட்டு இருக்கிறார். நாம என்ன கேட்கிறோம்? ஐயா, உன் இருவேறு மொழி கொள்கையை விட்டுட்டு உண்மையிலேயே இருமொழி கொள்கையை கொண்டு வந்தா தனியார் பள்ளியிலேருந்து ஹிந்தி எடுத்துரு, அவ்வளவுதான். இல்லை இருவேறு மொழி கொள்கை வேண்டாம்னா மும்மொழியை ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லுகிறோம். மூணாவது, நான் ஏற்கனவே ஸ்ரீடிவிட்ட சொல்லிட்டேன், இது திராவிடத்துக்கு எதிரான ஒரு சதின்னு சொல்லிட்டேன். ஏன்னா தமிழகத்தில் தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க லாங்குவேஜ் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கிறார்கள், அதை நீங்கள் மறுக்கிறீர்கள். அதை விட கொடுமை, எலமெண்டரி ஸ்கூல் எஜுகேஷன் தாய்மொழியில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியதை நீங்கள் ஏன் எதிர்க்கிறீர்கள்? இந்த கேள்விக்கு இன்ன வரைக்கும் முதல்வர்கிட்டேருந்து பதில் இல்லை, துணை முதல்வர்கிட்டேருந்து பதில் இல்லை, கல்வி அமைச்சர்கிட்டேருந்து பதில் இல்லை, ஒருத்தர்கிட்டேருந்து பதில் இல்லை. நாம் என்ன கேட்கிறோம்? இப்படி ஒரு வீடியோ வெளியிடத்துக்கு முன்னால முதல்வர் எல்லா அமைச்சர்களுடைய குழந்தைகள் எங்க படிக்கிறார்கள்னு வெளியிடுங்கிறேன். இப்படி ஒரு காணொலி வெளியிடுவதற்கு முன் உங்க அரசாங்கத்தில் இருக்கிற அத்தனை IAS IPS அதிகாரிகள் குழந்தைகள் எங்கே படிக்கிறார்கள் என்பதை வெளியிடுங்கள். அதையும் வெளியிட மாட்டேங்கிறீங்க. நாங்க அதைத்தானே கேட்டுட்டு இருக்கோம், வேற ஒண்ணுமே நாங்க கேட்கலையே, அதுதானே கேட்கிறோம். அப்போ நீங்க என்ன சொல்றீங்க? ஏதோ 1967 நடந்த மாதிரி 67ங்க இன்னைக்கும் ஒண்ணு இல்லைங்கிறத அவர் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப CBSE பள்ளிக்கூடத்துக்கு மத்திய அரசாங்கம் நேரடியாக நீங்கள் நிறுவிக்கொள்ளலாம், நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் ஸ்டேட்ல இருந்து வேண்டாம்னு சொல்லியாச்சு. கட கட கடன்னு இனிமே வரப்போகுது. அதான் இன்னைக்கு பழக்கருப்பையா தினமணியில எழுதியிருக்கிறாரு. வருமே, என்ன செய்ய போறீங்க? அப்போ உங்களுக்கு அவங்க தான் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார்களே, எழுதியிருக்காரு. அவர் ஒரு கன்ஃபியூஸ்டு ஆர்டிக்கல் தானே வச்சுங்க. என்ன சொல்ல வந்தாருன்னு அவரை தவிர யாருக்கும் புரியாது. ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, இங்கிலீஷ் இருக்கணும்னு. ஆனாலும் கூட நீங்க என்ன புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டா, இவர் தன்னுடைய சமச்சீர் மனநிலையில் இல்லைங்கிறது புரிஞ்சு. ரெண்டாவது என்ன சொல்றாரு? தொகுதி மறுசீரமைப்பு, 8 தொகுதி குறைஞ்ச.
மறுசீரமைப்பு.
நான் கேட்கிறேன், இது அவருக்கு டெல்லியிலேருந்து வந்த தகவல். யாரு சொன்னா கேட்கிறேன்? அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னாரா?
இல்லை நீரார் ஐடியா சொல்லித்தா? இல்லை பர்காதத் சொன்னதா? இல்லை இந்த ராஜ்தீப் ஒய்ஃப் ஒருத்தர் உண்ட டிஎம்சி எம்பி சகரிகா சொன்னாங்களா? யாரு சொன்னாங்க இவருக்கு? அதுவும் சொல்லணுமா இல்லையா? annamalai அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்ப உனக்கு யாரு சொன்னா அதை சொல்ல, அதையும் சொல்ல மாட்டேங்கிறார்ல
இப்ப சமீபத்தில் கூடிய எம்பி கனிமொழி கருணாநிதி அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க, ஆபத்து வருவதற்கு முன்பே தானே அதுக்கான போராட்டத்தில் இறங்க முடியும், வந்த பிறகு எப்படி இறங்க முடியும், அதுக்காக தான் ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சே இப்ப நாங்க வந்து போராட்டத்தில் இறங்குறோம் அப்படிங்கிறாங்க.
சார். இவங்க வேலையே இதுதானே சார். அதாவது இந்த அரசாங்கம் எல்லா நல்லதையும் செய்யும்னு நினைச்சா உடனே நாங்க இப்போ கண்டிப்பா தொகுதி குறையாது, கண்டிப்பா தொகுதி கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப என்ன சொல்லுவாங்க, நாளைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ததால் தான் தொகுதி குறைந்தது, குறையவில்லை, தொகுதி கூடிட்டு. இப்போ காவேரி மேலாண்மை எப்படி பண்ணாங்க அவங்க? கோபேக் மோடி அடிச்சாங்களா இல்லையா? அடிச்சது. அவங்களுக்கு உறுதியா தெரியும் இந்த மோடிங்கிறால் ரொம்ப நியாயஸ்தான், கண்டிப்பா இவர் ஆட்சியில காவேரி மேலாண்மை வந்துடும் அப்படின்னு தெரியும். எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்த உடனே பார் எங்களால் தான் வந்தது. இதே வேலை, இதே அரசியல். இந்த அரசியல் வந்து திராவிட கட்சி என்னைக்கு ஆரம்பிச்சதோ அதே நாள்ல இருந்து இதே பொய்யத்தான் செய்துட்டு இருக்காங்க. என்ன ஆபத்து வரப்போகுதுன்னு எனக்கு புரியல. ஹிந்தி வந்தா என்ன ஆபத்து வரும்? ஹிந்தி வந்தால் தமிழ் அழிந்து விடும் என்று சொன்னால் அவ்வளவு பலவீனமான மொழி தமிழ் அல்ல என்பதை நான் கனிமொழிக்கு சொல்லுகிறேன், நான் ஸ்டாலினுக்கு சொல்லுகிறேன். உங்களுக்கு பேர் வைக்கும் போதே, ஸ்டாலின் பேர் வைக்கும் போதே தமிழ் அழிஞ்சு போச்சே. நீங்க ஒவ்வொரு கிறிஸ்டியன் இஸ்லாமியர்களோட கூட்டு கூடும் போதே தமிழ் அழிஞ்சு போச்சே சார். இந்த இருமொழி கொள்கை என்பதை ஈவேரா என்ன சொன்னார்? ஈவேரா தெளிவாக சொன்னார், என்னுடைய ஹிந்தி எதிர்ப்பு என்பது தமிழை வாழ வைப்பதற்கல்ல, ஆங்கிலத்தை அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தத்துக்கு. நீங்க அதைத்தானே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறீங்க. ஆகையினால இந்த மறுசீரமைப்பு விஷயத்திலையும் இவருக்கு ஒரு தகவல் வந்ததுங்கிறார். அரசாங்கம் சொல்றது தகவலா, இவர் சொல்றது தகவலா? எனக்கு புரியலையே. அரசாங்கம் டிராஃப்ட் கொடுத்துருத்தா தொகுதி மறுசீரமைப்புல தமிழகத்துக்கு இவ்வளவுதான் வரும், உத்தரப்பிரதேசத்துக்கு அரசாங்கம் டிராப்டே கொடுக்கலையே சார். கொடுக்காதுக்கு முன்னால நீங்களே ஏன் கத்துக்கிட்டு இருக்கிறீங்க? அப்ப நாங்க ஒண்ணு சொல்றோம், எங்களுக்கு இந்தியா மீது நீங்கள் தேச துரோகம் பண்ணுவீர்கள் என்று தகவல் வருகிறது, ஆகவே உங்களை அரெஸ்ட் பண்ணிவிட்டோம் அப்படி சொன்னா ஒத்துப்பீங்களா? ஒத்துப்பீங்களா? எங்களுக்கு ஒரு அச்சம், அரசாங்கத்துக்கு ஒரு அச்சம் இருக்கிறது. கனிமொழி நாளைக்கு தேச விரோதியாக போய்விடுவார், ஸ்டாலின் போய்விடுவார், ஆகையினால சிபிஐ இப்பதே உங்களை அரெஸ்ட் பண்ணுகிறது. ஒத்துக்கொள்வீங்களா நீங்க?
சார், இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா அதை மக்களை முட்டாளாக்கி, மக்களை உணர்வை தூண்டி, மக்களை படிக்க விடாமல் செய்து, மக்கள்கிட்ட குடியை கெடுத்து, சார் நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த டாஸ்மாகே இருக்காதுன்னு கனிமொழி சொன்ன 10-12 வீடியோ ஓடிட்டு இருக்க, அதை பத்தி இப்ப கேள்வி கேட்டா ஓடி போறாங்களே. ஆகையினால அன்னைக்கு இந்த ஆபத்து இப்ப இருக்குதா, இது கனிமொழி என்ன சொல்ல போறாங்க? சார், பழைய எலெக்ஷன் கமிஷனர் சார் கோபால் சுவாமி அவர் என்ன சொல்றார்? அவர் இது பெனிஃபிட் ஆகுங்கிறார். சார், புது பார்லிமெண்ட் அறைய அமைக்கும் போதே அதுக்கு 900+ சீட்டை வச்சு தான் நம்ம பார்லிமெண்ட்டை கட்டியிருக்கோம். அப்போலாம் நீங்க என்ன பண்ணீங்க சார்? இன்னைக்கு இருக்கிற ஜனத்தொகைக்கு மறுசீரமைப்பு தேவை. வெஸ்ட் பெங்கால்ல ஒரு தொகுதி 1 கோடிக்கு மேல வாக்காளர் இருக்காங்க, ஒரு தொகுதியில 5 லட்சத்துக்கு மேல வாக்காளர் இல்லை. மறுசீரமைப்பு தேவையா தேவையில்லையா
இல்ல, அதுல இன்னொன்னும் சொல்றாரு, மறுசீரமைப்பு செய்யும் பொழுது மக்கள் தொகை அடிப்படையில தான் அதை செய்ய போறாங்க. ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அரசின் திட்டங்கள் கேட்டப்ப கட்டுக்கோப்பான மக்கள் தொகை தான் தமிழகத்துல இருக்கு அப்படிங்கிறத முன்வைக்கிறாரு.
சார்? இது அவர் என்ன அர்த்தத்துல சொல்றார்? என்ன கட்டுக்கோப்பான மக்கள் தொகையெல்லாம் எனக்கு தெரியும். நீங்க மக்கள் தொகையை நாங்க குறைத்து விட்டோம், அதுக்கு எங்களுக்கு தண்டனையா அப்படின்னு அவர் கேட்கிறார். மக்கள் தொகையை யாரு குறைச்சா? அதையும் பேப்பர் கொடுக்க சொல்லுங்க. 67ல இருந்து இன்ன வரைக்கும் வந்த மக்கள் தொகையில ரிலிஜியன் வைஸ் கொடுங்க, காஸ்ட் வைஸ் கொடுக்காதீங்க. யாருடைய குரோத் என்ன இருந்திருக்கு பார்ப்போம். இந்துக்கள் எப்படி குறைச்சிருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் எப்படி குறைச்சிருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் எப்படி குறைத்திருக்கிறார்கள்னு பார்ப்போம், கொடுங்க. ஆல் இந்தியா லெவல்ல இதை கொடுக்க சொல்லுங்க சார். இந்தியன் டெமோகிராபி மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப மாறிக்கொண்டே இருக்குன்னா அதுக்கு தக்கன நீங்க எங்க வச்சிட்டு இருக்கீங்க? இது இஸ்லாமிக் டாமினேட்டட் தொகுதி, இது வந்து இந்த ஜாதி டாமினேட்டட் தொகுதி அப்படிங்கிறதெல்லாம் மாத்தணும்னு ஒரு அரசாங்கம் விரும்பினா அதுல என்ன தப்பு இருக்கு? உங்களுக்கு ஏன் பயம் வருது? அதுல என்ன பயம் வருது? நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸா கொடுங்கிறேன் நான். மக்கள் தொகையில தமிழ்நாடு வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வேற யாரும் பெர்ஃபார்ம் பண்ணல, காரணம் என்ன கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது இந்தியா முழுக்க ரிலீஜியஸ் வைஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்கணும் நீங்க. அப்ப நான் ஏத்துக்கிறேன். அப்போ உங்களுக்கு உள்நோக்கம் வேறு ஏதோ இருக்கிறது. மக்கள் தொகை குறைஞ்சு போயிருந்தா அதுக்கு தக்கன அது வேறு. சார், உங்களுடைய ஒரே நோக்கம் கொள்ளையடிக்கிறது மட்டும்தான். ஏன்னா கொள்ளையடிக்கிற எம்பி நம்பர் குறைஞ்சிடக்கூடாதுன்னு நீங்க பயப்படுறீங்க. அதை தான் திராவிட கட்சிகள் எல்லாம் பயப்படுது. இது வரைக்கும் அதிமுக ஒன்றும் இன்னும் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் எதுவும் வரல, நெகட்டிவ் ரெஸ்பான்ஸும் வரல. இன்றைக்கு நம்ம முதல்வர் ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்கிறார். அதுதான் annamalai சொல்லியிருக்கிறார். ஷூட்டிங் நடத்திட்டு இருக்கீங்க, நீங்க இயல்புக்கு வாங்க, ஷூட்டிங் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்றாரு. முரசொலியில பாருங்க, வரிசையா பழைய ஹிந்தி எதிர்ப்பு காலத்தில் உள்ள கட்டுரைகள்லாம் திருப்பி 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 ரீப்ரொடியூஸ் பண்ணேன். சார், அன்னைக்கு இருந்த நிலைமை வேற, அன்னைக்கு அதனுடைய காரணம் வேற இருந்தது. இன்னைக்கு ஹிந்தி கம்பல்ஷன் இல்லை என்பது சொல்லப்பட்டு விட்டது. இதுல செல்வ பெருந்தகை வேற அங்க போய் என்னத்தையோ கத்திட்டு கிடக்கிறாரு. நான் என்ன சொல்றேன், நாங்க இந்த கனிமொழிக்கு இன்னொன்னு சொல்றேன். இந்த உதயநிதி இருந்தார்ல, உதயநிதி ஒரு இன்டர்வியூல சொன்னாரு, அரசியல் குடும்பத்துல வந்ததுனால நான் வந்து அரசியலுக்கு வர வேண்டும் என்று அவசியம் இல்லை, நான் வரமாட்டேன். அரசியலுக்கு வந்த பிறகு இல்லை இல்லை நான் தேர்தலில் வரமாட்டேன். தேர்தலுக்கு வந்த பிறகு இல்லை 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 நான் அமைச்சராக மாட்டேன். நாங்க அன்னைக்கே சொன்னோமே உதயநிதி ஒரு ஆபத்து என்று. அன்னைக்கு இந்த கனிமொழி கேட்டிருந்தா இந்த ஆபத்து வந்திருக்காதே. இன்னைக்கு கனிமொழிக்கும் உதயநிதிங்கிறது ஆபத்து தானே, அப்படித்தானே மற்றவர்களை பேசிக் கொள்கிறார்கள். அன்னைக்கு இவ்வளவு புத்திசாலித்தனமா இந்திய நாட்டினுடைய ஆபத்தை உணரக்கூடிய கனிமொழி உதயநிதியால தமிழகத்துக்கு வரக்கூடிய ஆபத்தை உணரவில்லையா? இந்த கேள்வியை நாங்க வைப்போம்ல. இப்ப உதயநிதி சொல்லிட்டார், இனிமே நான் படம் எடுக்க மாட்டேன். ஏன்னா அவர் தான் தயாரிப்புக்கு போயிட்டார்ல, அவர் தான் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு போயிட்டார்ல, எல்லாம் ரெட் ஜெயிண்ட்டுக்கு வந்துகிட்டே இருக்குல்ல. அப்ப யாரு நடிக்கிறது? உதயநிதி நடிக்கல, குடும்பத்துல யாராவது நடிக்க வேண்டாமா? ஸ்டாலின் அந்த பொறுப்பெடுத்துட்டார். இதுதான் என்னுடைய பதில்.